ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, சிறகடிக்க ஆசையில் இவருக்கு பதில் இவர். இது வந்து எப்போவே நடந்துருச்சு. பட் இந்த அப்டேட் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். பட் இப்போ தான் வந்து நேற்று லைவ்ல கேட்கும் போது தான் எனக்கு தோணுச்சு, ஓ இந்த அப்டேட் சொல்லலையோ அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரோஹிணி இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய வாய்ஸ் ஆர்டிஸ்ட். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு வேற வாய்ஸ் தான் இருந்துட்டு இருந்துச்சு. பட் நடுவில் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு இல்லையா? ஸோ அதனால அந்த வாய்ஸ்க்கு மாற்றத்துக்கான ரீசன் என்ன, திருப்பி அந்த வாய்ஸ் வருமா அப்படிங்கிறத ஆடியன்ஸோட கேள்வி. எஸ், ஏன் மாறிட்டாங்க அப்படின்னா அந்த முன்னாடி கொடுத்துட்டு இருந்த வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க போல. ஸோ அவங்களுடைய டெலிவரிக்காக அவங்க வந்து குவிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ டெம்பரரியாக வேற ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் இப்போ இந்த கேரக்டர் வந்துட்டு அந்த வாய்ஸ் வந்து திருப்பி வருமானா கண்டிப்பாக திருப்பி வரும். ஸோ நான் முன்ன பேசின வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு, அதாவது ஒரு 3 to 4 months மட்டும் இந்த வேற வாய்ஸ் வந்துட்டு இருக்கும், அதுக்கப்புறம் திருப்பி ஓல்டு அந்த பேக் வாய்ஸ் வந்து கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுதான் நடந்திருந்துச்சு. பட் கொஞ்ச நாள் இப்போ நல்லாவே போயிட்டு இருக்கு. அந்த வாய்ஸும் ஓரளவுக்கு ஆடியன்ஸ் அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி கொண்டு வருவாங்களான்றது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. பட் நான் டீம் சைடில் அகைன் இது பண்ணுறேன். ஏன்னா நல்லா இருந்துச்சு அந்த ஓல்டு வாய்ஸ். ஸோ மறுபடியும் டீம் சைடு சஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஓல்டு வாய்ஸ் கொஞ்சம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணால் ஓரளவுக்கு கொண்டு வர சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். அந்த பழைய வாய்ஸ் ஓரளவுக்கு கம்பீரமாக அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் வந்துட்டு கண்டிப்பாக ரோஹிணி தான் வில்லி. ஸோ பெரிய வில்லியாக வர சமயத்தில் அந்த மாதிரி கம்பீரமான வாய்ஸ் ஓரளவுக்கு செட் ஆகும். இந்த வாய்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக, ஒரு மாதிரி மெலோடாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு யாராச்சும் தோணுச்சு அப்படின்னா, அதாவது எந்த வாய்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ உங்களோட ரெஸ்பான்ஸை பொறுத்து நான் டீமுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத. ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.